இந்த மாதிரியான ஒரு எளிமையான முறையை பின்பற்றி நம்ம மீன் வளர்ப்புல லாபகரமா மகசூல் எடுக்க முடியும். கால்நடை வளர்ப்பா இருந்தாலும் சரி, விவசாயமா இருந்தாலும் சரி, இது காட்டிலும் இந்த இரண்டை காட்டிலும் பாத்தீங்கன்னா மீன் வளர்ப்புல வந்து விவசாயிகளால் சுலபமா வருமானத்தை எடுக்க முடியும். பெரும்பாலான விவசாயிகள் ஊடகங்களை வெளியாகக்கூடிய விவசாயிகள் பாத்தீங்கன்னா வந்து எனக்கு இவ்வளவு லாபம் கிடைச்சது அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர எனக்கு இவ்வளவு நஷ்டம் அடைஞ்சது அப்படிங்கிறது வெளிப்படையா அந்த விவசாயம் சொல்றதுக்கு தயங்குறாங்க. ஏன்னா மற்றவங்க வந்து நம்மளை கிண்டல் பண்ணிடுவாங்களோ, இல்ல நாம செய்த தவறுகள் வந்து மற்றவங்களை வந்து பின்னாடி நம்மளை வந்து ஏளனமா பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஊடகங்கள்ல தங்கள் செய்த தவறை வந்து வெளிப்படையா சொல்றது இல்லை. வெற்றி பெற்ற அத்தனை விவசாயிகளும் தோல்வி அடைந்துதான் வந்து கத்துக்கிட்டு மேல வந்திருக்காங்க. அந்த தோல்வி பாடத்தை வந்து ஊடகங்கள்ல அவங்க வெளிப்படையா சொன்னாங்கன்னா விவசாயத்தை வந்து பின்பற்றக்கூடிய இளைஞர்களுக்கும், இல்ல அதே போல ஒரு மாட்டு பண்ணையோ இல்ல ஒரு ஆட்டு பண்ணையோ இல்ல ஒரு மர சாகுபடி செய்யக்கூடிய ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு முன்னோடி விவசாயி செய்த தவறு வந்து இவங்க வந்து செய்யாம இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனா நடைமுறையில அதை யாரும் சொல்றது இல்லை. என்னுடைய அனுபவங்கள்ல நான் கடந்த 25 ஆண்டுகள்ல ஆயிரக்கணக்கான பண்ணைகளுக்கு நேர்ல சென்றிருக்கேன். ஆயிரக்கணக்கான விவசாயிகளை வந்து பேட்டி எடுத்தேன். அவங்களை சந்திச்சு நான் பேசும்போது நான் கேட்ட பார்த்த அனுபவங்கள் எல்லாம் வித்தியாசமானது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னை பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பண்ணைக்கு போயிருந்தேன். அந்த பண்ணை பாத்தீங்கன்னா வந்து இந்தியாவில் நான் எத்தனையோ பண்ணைகளுக்கு போயிருக்கேன். இந்த பண்ணை வந்து பாத்தீங்கன்னா வந்து எனக்கு நிறைய தகவல்களை சொன்ன பண்ணை. நிறைய தகவல்கள் அப்படின்னா வந்து ஒரு பண்ணையில என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் அந்த பண்ணையில செஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறத. அப்படி என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா நிறைய தவறுகள் செய்திருந்தாங்க. அந்த தவறுகள் வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த பண்ணைக்கான ஒரு வருமானத்தை வந்து தொடர்ந்து இழந்துகிட்டே இருந்தாங்க. அந்த பண்ணையினுடைய முதலாளி என்னுடைய நண்பர் தான். அவரு சென்னையில மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் குடும்பத்தை சார்ந்தவர். அவர் வந்து ஒரு பொழுதுபோக்குக்காகவும் தன்னுடைய விருப்பத்துக்காகவும் அந்த பண்ணையை நடத்திட்டு, ஆனா நடைமுறையில பாத்தீங்கன்னா அந்த பண்ணை வந்து லாபகரமான இல்லை. அந்த 5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட அந்த சென்னை நகரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பண்ணையை வந்து நிறைய பேர் வந்து விலைக்கு வேணும், பில்டிங் கட்டுறதுக்கு, கம்பெனி கட்டுறதுக்கு எல்லாம் கேட்டாங்க. ஆனா அந்த நிலத்தினுடைய சொந்தக்காரருக்கு விவசாயத்து மேல ரொம்ப ஆர்வம். அதனால விலைக்கு கொடுக்காம வந்து விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு மாசத்துக்கு பாத்தீங்கன்னா 5 ஏக்கர் கொண்ட அந்த நிலத்துல பாத்தீங்கன்னா மாசம் 1 லட்சம் ரூபாய் நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, எப்படி இந்த நஷ்டம் வருது அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு அந்த பண்ணையை நேர்ல போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நேர்ல போய் பார்த்தா முதல்ல நான் பார்த்தது பாத்தீங்கன்னா வந்து அந்த பண்ணையில வந்து ஒரு மீன் பண்ணை வந்து மீன் குட்டை வந்து வெட்டியிருந்தாங்க. வழக்கமா ஒரு மீன் பண்ணை எப்படி இருக்கும், ஒரு மீன் குளம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் ரீதியா என்ன சொல்றாங்க விஞ்ஞானிகள் அப்படின்னா, ஒரு மீன் குளம் வந்து 3 அடி ஆழம் இருந்தா போதும். ஆனா வந்து நீங்க வந்து 20-30 அடி நீளத்துக்கு வந்து நீளம் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனா ஆழம் வந்து 3 அடி தான் இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து மீன்வள விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய ஆலோசனை. ஆனா அந்த பண்ணையில வந்து மீன் குளம் எவ்வளவு ஆழத்துல இருந்தது அப்படின்னா வந்து 7 அடி ஆழத்துல வந்து மீன் குளத்தை வந்து வெட்டி வச்சிருந்தாங்க. அந்த பண்ணையில வந்து நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி நீளத்துக்கு இருந்தது. ஆனா ஆழம் அதிகமா இருந்தது. இதுக்கு மீன் எப்ப விட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது பாத்தீங்கன்னா, இந்த குளத்துல மீனை விட்டு வந்து நாங்க 2 வருஷம் ஆகுது, மீன் வளரவே இல்லை. மீனை பிடிச்சு பார்த்தா வந்து 200 கிராம் கூட இல்லை. விட்டு 2 வருஷம் ஆகுது. ஏன் மீன் அவ்வளவு வளரல அப்படின்னா, ஆழமா 7 அடி ஆழத்துல வந்து அந்த மீன் குளத்தை வெட்டி இருக்கிறதுனால மீன்கள் வளர்வதற்கு உண்டான ஒரு சூழல் அங்க இல்லை. அதே மாதிரி வந்து அந்த மீனுக்கு தேவையான உணவுகளும் சரிவர அவங்க கொடுக்கல. அம்மா வந்து ஒரு 6 மாதத்துல வளரக்கூடிய மீன் வந்து 24 மாசமா வளர்ந்துட்டு இருக்கு. இன்னும் வளர்ந்து கூட முடிக்காம இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க செய்த ஒரு சிறு தவறனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் வந்து தடைபட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் இந்த மாதிரி வந்து இந்த மீன் குளம் வந்து ஆழமா இருக்கு, ஆழம் அதிகம் இருக்கக்கூடாது, 3 அடி ஆழம் இருந்தா போதும், நீளம் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம்னு ஆலோசனை கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அதை நாங்க வந்து மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இது போல அந்த பண்ணையில வந்து இன்னும் நிறைய தவறான செயல்கள்லாம் நடந்திருந்தது. அதெல்லாம் நான் சொல்லி இதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு செலவு குறையும், செலவு குறைஞ்சதுனாவே வருமானம் வரும் அப்படிங்கிறத சொல்லி அதை மாற்றி வச்சுட்டு வந்தேன். சமீபத்துல வந்து கோவையில் நடைபெற்ற அக்ரி இண்டெக்ஸ் கண்காட்சியில பாத்தீங்கன்னா ஒரு எளிமையான வகையில பாலித்தீன் சீட் மூலம் ஒரு குளம் வெட்டியிருந்தாங்க. ஒரு 3 அடி ஆழத்துல தான் இருந்தது. நீளம் வந்து ஏறத்தாழ ஒரு 20 அடிக்கு மேல ஒரு நீளம் விட்டுருந்தாங்க. ஒரு மீன் குளம் எப்படி இருக்கணும், எவ்வளவு சுலபமா மீன் குளத்தை அமைச்சு லாபகரமா நம்ம மீன் வளர்க்க முடியும் என்பதற்கு உண்டான ஒரு ஏற்பாட்டை வந்து அந்த நிறுவனம் வந்து செஞ்சிருந்தாங்க. அந்த நிறுவனத்தினுடைய தொலைபேசி எண்ணை கூட வந்து அந்த பாலித்தீன் சீட்ல தெரிகிற மாதிரியே வந்து அச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு எளிமையான முறையை பின்பற்றி நம்ம மீன் வளர்ப்புல லாபகரமா மகசூல் எடுக்க முடியும். கால்நடை வளர்ப்பா இருந்தாலும் சரி, விவசாயமா இருந்தாலும் சரி, இது காட்டிலும் இந்த இரண்டை காட்டிலும் பாத்தீங்கன்னா மீன் வளர்ப்புல வந்து விவசாயிகளால் சுலபமா வருமானத்தை எடுக்க முடியும் அப்படிங்கிறதான் நான் பார்த்த அனுபவ உண்மை. அதனால யாராவது விவசாயத்துல வந்து விரைந்து லாபம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா மீன் வளர்ப்பு செஞ்சா நல்லா லாபம் எடுக்கலாம். இந்த மீன் வளர்ப்பு செய்யறதுக்கு முன்னாடி ஏற்கனவே மீன் வளர்ப்பை செய்து கொண்டு இருக்கக்கூடிய முன்னோடி விவசாயிகளோட பண்ணையை நேரில் போய் பாருங்க. உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மீன்வள பல்கலைக்கழகத்தினுடைய ஆராய்ச்சி நிலையங்களுக்கு சென்று ஒரு பயிற்சி எடுத்துக்கங்க. இந்த பண்ணைகளுக்கு நேரில் சென்று பார்ப்பதன் மூலமாக மீன் வளர்ப்பை மிகவும் லாபகரமாக செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இந்த மீன் குளத்தை பாருங்க, 3 அடி ஆழம்தான் இருக்குது. ஆனால் நீளமும் அகலமும் பார்த்தீங்கன்னா அவங்க சௌரியத்துக்கு அமைச்சிருக்காங்க. ஒரு மீன் குளம் என்பது இப்படி தான் அமைத்திருக்கணும். மிக சுலபமாக மீன் குளம் அமைக்கணும் அப்படின்னா இது போன்ற பாலித்தீன் சீட் மூலமாக அமைக்கலாம். இல்லை பாலித்தீன் சீட் வேண்டாம் என்று விரும்பக்கூடியவங்க வந்து அவங்களுடைய குளத்தில் வந்து 3 அடி ஆழம் இருந்தாலே போதும். அதனால தான் வந்து மீன் குட்டைன்னு தான் சொல்கிறாங்களே தவிர வந்து மீன் குளம்னு சொல்கிறாங்க. குளம் என்றாலே ஆழம் இல்லாத ஒரு பகுதி, குட்டை என்றாலே ஆழம் இல்லாத ஒரு பகுதி என்பதுதான் தமிழில் பொருள். மீன் வளர்ப்பில் 6 மாதங்களில் நல்ல லாபம் எடுக்க வேண்டுமென்றால் அதற்கு 3 அடி ஆழமுள்ள குளமே போதுமானது. அகலம் நீளம் வந்து உங்களுடைய சௌரியத்துக்கு வைத்துக் கொள்ளலாம். 3 அடி ஆழத்துக்கு கீழே சென்றால் என்ன நடக்கும் என்றால் மீன்கள் மேலேயும் கீழேயும் நீந்து கொண்டே இருக்கும். இதனால் வந்து மீன்களுடைய உடல் எடை பெருக்காது என்பதுதான் அனுபவ விவசாயிகளுடைய கருத்து. நான் பார்த்ததும் அதுதான். மீன்வள பல்கலைக்கழக விஞ்ஞானிகளும் அதைத்தான் சொல்கிறார்கள். ஆகையால் இந்த விஷயத்தை கருத்தில் கொண்டு மீன் வளர்ப்பில் ஈடுபட்டால் நிச்சயம் மீன் வளர்ப்பில் நல்ல லாபம் எடுக்க முடியும்.
பாண்ட் மாதிரி வச்சுட்டு இந்த இதை பாண்ட் லைனிங்காக அவனுக்கு அந்த மாதிரி அவன் கரெக்டாக பண்ணி கொடுப்பான். எக்ஸலன்ட் ஃபெலோ.
ஆமா சொன்னீங்க நீங்க. ஆமா.
அப்போ அதுல இதே மாதிரி கொஞ்சம் சைடுல இருக்கு.
எல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.